சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ வந்து திருப்பரங்குன்றத்துல வந்து பூர்ணச்சந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் திமுக காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலையில வந்து விளக்கேத்தமுன்னு சொல்லி சூசைட் நோட் போட்டு இறந்துருக்காரு. இதுக்கு வந்து திமுக வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணல, அவர் இறந்ததுக்கு அவங்க வீட்டுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. ஆனா பாஜக வந்து இந்து முன்னணியும் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் எடுத்து போய் வந்து அவங்களுக்கு வந்து டொனேஷன் கொடுத்து கடைசி ஈமச்சடங்கு அப்புறம் எதிர்காலத்துல எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
திமுகன்றது இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க. அவங்க என்றைக்குமே வந்து நியாயத்துக்கோ நல்லதுக்கோ முக்கியமாக சனாதன தர்மத்துக்கோ வந்து அவங்க என்றைக்குமே வந்து ஆதரவாக இருந்ததே கிடையாது. நீங்கள் இந்த ஒரு விஷயம்னு கிடையாது, நீங்கள் எந்த ஒரு விஷயம் எடுத்ததுனாலுமே கூட அவங்க வந்து ஓட் பேங்க் மட்டும்தான் வந்து அவங்க பார்த்துருக்காங்களே தவிர அவங்க வந்து மக்களுக்கான நன்மை இந்த மதத்துக்குன்னு இல்லை, எந்த மதத்துக்குமே அவங்க நல்லது பண்ண மாட்டாங்க. திமுகவை பொறுத்தவரையிலும் அந்த குடும்பம் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து யோசிப்பாங்களே தவிர அதை தாண்டி அவங்க எதையுமே யோசிச்சது கிடையாது, அவங்க யோசிக்கவும் மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா பாஜக வந்து எப்பயுமே வந்து மக்களை பற்றி மட்டும்தான் யோசிச்சிருக்காங்க. அதனால தான் நல்லதோ கெட்டதோ வந்து அவங்க எப்பயுமே மக்களோட போய் நின்று இருக்காங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன்.
திமுக செய்கிறது ரொம்ப அநியாயம், அட்டூழியம். பாஜக வந்து மனிதாபிமானத்தோட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பார்ட்டி இல்லாட்டி கூட ஒரு மனிதன் திருப்பரங்குன்றத்துக்காக விளக்கேற்றலேன்னு என்ற வருத்தத்தில் தற்கொலை செய்ததுக்காக உதவி செய்திருக்கிறார்கள். அது மிக்க வரவேற்கத்தக்கது. இந்த மாதிரி ஒரு கட்சி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இந்தியா நல்லா இருக்குது. இந்த திமுக நம்பினோம்னா ஒன்றுமே நடக்காது, எல்லாம் எகென்ஸ்ட் ஹிந்துஸ் தான். அவங்க எப்போ பார்த்தாலும் கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த இந்து என்கிற இதுவே இல்லை, நினைப்பே இல்லை.
இது வந்து வரவேற்கத்தக்கது தான். அவருக்கு எந்த விதமான உதவி வேணும்னாலும் செய்யலாம்.
செய்யலாம்.
அவங்களோட பெருந்தன்மை தான்.
ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு விஷயங்க. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம் 3ஆம் தேதி டிசம்பர் கண்டிப்பாக தீபம் ஏற்றுவாங்கன்ட்டு. ஏன்னா 1ஆம் தேதியே தீர்ப்பு வந்துச்சு, பெஞ்சிலையும் அதுக்கு அப்ரூவ் பண்ணாங்க. இருந்தும் அவங்க வந்து அவாய்ட் பண்ணது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அதை விட கொடுமையான விஷயம் இந்த விஷயத்துக்கு அவர் போய் சூசைட் பண்ணிக்கிட்டது. அவர் வந்து கொஞ்சம் நின்று இருக்கலாம். அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஆட்சி மாதிரி நம்ம ஆளுங்க வந்து நம்ம ஏற்றிருப்போம், அதுக்குள்ளே அவசரப்பட்டுட்டாரு. கொஞ்சம் மன வருத்தமாக தான் சார் இருக்குது நம்ம ஆளுங்க இந்த மாதிரி இறந்து போகிறப்ப. அவர் வந்து இப்போ இதில் வந்து கட்சி செகண்டரி தாங்க, திமுகவா பாஜகவா. அவர் ஒரு இந்துவா எல்லார் மனசுலையும் நின்றுட்டார். இது வந்து நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ திமுகலையும் இந்துக்கள் வந்து கொஞ்சம் ரோஷத்தோடு இருக்கான்ற ஒரு அடையாளம் நமக்கு தெரிஞ்சிருக்கு.
என்றைக்குமே இந்து விரோத கட்சி தானே, அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் வந்து காசு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியும். இதுவே அவங்க வந்து கள்ளசாராயம் குடிச்சிருந்தா 10 லட்சம் போயிருக்கும், வேறு ஏதாவது பண்ணியிருந்தா போயிருக்கும். இது வந்து இந்துக்களுக்கான ஒரு உணர்வு இல்லை, கண்டிப்பாக அவங்க காசு கொடுக்க மாட்டாங்க. பாஜக கொடுத்ததுல ஆச்சரியம் எதுவும் இல்லையே, அவங்க தானே இன்னைக்கு இந்துக்களுக்குன்னு போராடிட்டு இருக்காங்க, அதனால பாஜக கொடுத்துருக்காங்க. எல்லா இந்துக்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு 2026 ஒரு ரிசல்ட்டை திமுக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
என்னோட கருத்து என்னன்னா, பிஜேபியை போய் முன்னாடி போய் இதை பார்க்குறாங்க அப்படின்னா அவரை மட்டும் அவங்க பார்க்கல, அவங்க குடும்பத்தாரை சேர்த்து பார்க்குறாங்க. அவருக்கு வந்து 2 குழந்தைங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குழந்தைகளுக்கும் அவங்க வாழ்வாதாரத்திற்கும் எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு பிஜேபி போய் பண்ணியிருக்காங்க. இந்த திமுகவில் அவர் உறுப்பினராக இருந்தாருன்னு சொல்றீங்க, பரவாயில்ல, அவர் உறுப்பினராக இருந்திருக்கலாம். பட் அவர் உறுப்பினராக இருந்ததுக்கு தற்கொலை பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் உறுப்பினராக இருந்ததுக்கு தற்கொலை பண்ணியிருக்கணும். ஆனால் ஒரு இந்துவா, ஒரு இந்துவோட ஒரு முருகன் கடவுளை அவரோட அந்த தீபத்தை வந்து ஏற்ற விடலை. ஏற்ற விடாததுக்கு ரொம்ப மன உடைச்சலாகி அதனால தான் போய் அவர் தற்கொலை பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்தவரையிலும் வந்து இந்த திமுக வந்து மாடல் ஆட்சிலாம் சொல்ல மாட்டேன், மென்டல் ஆட்சி தான் சொல்லுவேன். இந்து விரோதத்துக்கு முழுக்க முழுக்க இந்து விரோதத்தையே பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு செயல் தான் இந்த திமுகவோட செயல். அதனால இது வந்து மாடல் ஆட்சி கிடையாது, மென்டல் ஆட்சி, பைத்தியக்கார ஆட்சி தான் என்னை பொறுத்தவரையிலும். இதுதான் உண்மையான எல்லா மக்களுக்குமே இப்போ வந்து சிந்திச்சு செயல்படணும். இந்த மாதிரி ஒரு இந்துக்கள் மொத்தமாக ஒன்றிணைஞ்சு இவங்களோட தரமட்டத்தையே அந்த தர இருந்த தடையுமே தெரியாம இவங்களை ஆளாக்கணும். அது வந்து இந்து மக்கள் எல்லாமே ஒன்றிணைந்து செயல்பட்டா மட்டும் தான் முடியும். மறுபடியும் சொல்றேன், இது மாடல் ஆட்சி கிடையாது, மென்டல் ஆட்சி.
இவங்க அரசியல் ரீதியா பண்றது தான் இது ஆக்சுவலா, புரியுதுங்களா? பொதுமக்கள் உரிமை சொல்லும்போது நீங்க ஏன் ஏற்ற விட மாட்டீங்க? இதை வச்சு அவங்க அரசியல் பண்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. அது தப்புங்க. அந்த உயிர் விடுறது, உயிர் போறதுனால உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்காது இல்லையா? போராடலாம், போராட்டம் தான் மெயின்.
ஓகே சார்,
போராட்டம் தான் பண்ணணும். அதுக்கு உயிரை விட்டோம்னா நம்ம உயிர் போயிடுச்சு. இப்போ அவங்க ஃபேமிலி யார் பாப்பா?
சரி சார்,
கவர்மெண்ட் வந்து பார்க்க போகுது இல்லைங்களா? இவங்க வந்து அரசியல் ரீதியாக அவங்க பண்றாங்க, மற்றபடி வந்து பொதுமக்கள் இதுக்கெல்லாம் வந்து போராடமே தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது.
பிரச்சனையை பார்க்கணும், அவரோட பெத்த தாய் தகப்ப அவங்கள பார்க்கணும், குழந்தை குட்டியை பார்க்கணும். அதை விட்டுட்டு அவர் வந்து அவங்களுக்காக இவங்களுக்காக தீ குளிக்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா தீ குளிக்கிறதுனால ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து அரசாங்கம் தான் ரெடி பண்ணணும். நம்ம மக்களில் வந்து இந்து மக்களில் வந்து ஒத்துமை கிடையாது, மெயின் அதுதான். முஸ்லீம் பார்க்குறாங்க, கிறிஸ்டின் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒத்துமையாக ஒரே நாள் ஃபங்க்ஷன் ஒரே நாள் பண்ணுறாங்க. கூப்பிட்ட குரலுக்கு நம்ம என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டோன்னா அண்ணன் தம்பி பாசமாகி அவங்க ஓடி வராங்க. ஏன் நம்ம இந்துக்களை யாரும் வரமாட்டாங்க. ஒரு பிரச்சனைன்னா எனக்கு என்ன, என் வீடை பார்க்கணும், என் பொண்டாட்டியை பார்க்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும் சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுற ஆள் தான். சில பேர் எங்கள் ஒத்துமை எப்படி வரும்? ஒத்தமாக இருந்தால் தான் நீங்கள் எதுவுமே செய்ய முடியும்.
இது கண்டிப்பாக வந்து கண்டிக்கத்தக்கதுங்க. அவர் வந்து எந்த கட்சி சார்ந்தவரும் எனக்கு தெரியாது. ஆனால் இந்துக்களுக்கு அவர் சாதகமாக பண்ணியிருக்காரு. அரசாங்கம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும். இது ஒன்றும் அரசாங்கம் சார்பாக எந்த உதவியும் அவருக்கு செஞ்சது மாதிரி எந்த நான் நியூஸ் சேனலில் பார்க்கல.
அவருக்கு உயிர் இழப்பீடு கிடைக்கணும். அவர் அந்த அவருடைய நினைக்க அதை தீபம் ஏற்றணுங்கிறதுக்காக அவர் தியாகம் பண்ணியிருக்காரு. அதை கண்டிப்பாக தீபம் ஏற்றுறதுக்கு உண்டான முயற்சியில் அரசாங்கம் ஈடுபடணும்னு நான் நினைக்கிறேன்.
இந்துக்கள் வாக்கு வந்து இந்த முறை எப்பவுமே வந்து திமுகல வந்து 90% இந்துக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா எங்களுக்கு தான் எல்லா ஓட்டும் வரும் விழுன்னாங்க. இந்த வாட்டி அந்த 90% இந்துக்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இந்துக்கள் கட்டாயம் ஓட்டு போட மாட்டாங்க. இந்த இடம் இதெல்லாம் இந்து கன்சால்டேஷன் நல்லா எல்லாம் சேர்ந்து தெரியும் அவங்களுக்கு, ஓ இந்துவோடது ஒற்றுமை இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ திருப்பரங்குன்றத்தை அவங்க விளக்கேற்ற விடலையோ அப்பயே அவங்களுக்கு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஏன்னா அது என்ன, அவங்களுக்கு விளக்கேற்ற விடாமல் இவங்க வந்து இப்போ சந்தான கொடுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதுவே போலீஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. அண்ட் அது கோர்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கெல்லாம் ஒரு மரியாதையே இல்லாமல் நடத்துனாங்கன்னா இந்த அரசு இருந்து என்ன பிரயோஜனம், இல்லாமல் இருந்த பிரயோஜனம்? இதை முதல்ல அகற்றினாதான் தமிழ்நாடு உருப்படும்.
தோல்வி அடையும்ன்றது 100% ஃபேக்ட்டுங்க. அதில் வந்து மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஓகேவா? உண்மை நிலவரம் தெரியாமல் இங்கே எத்தனையோ பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் வந்து 200 வருவோம், 220 வருவோம், 250 வருவோம் அப்படின்ட்டு. திமுகவுக்கு வந்து இந்த தடவை டெபாசிட் வாங்குறதுக்கான ப்ராபபிலிட்டி கூட கிடையாது. இதுதான் வந்து எனக்கு பர்சனலாக என்னோட ஜட்மெண்ட்டு. இது இல்லாமல் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து இந்துக்களுக்கு எதுவும் பண்ணலைன்றது கிடையாது. அவங்க பொதுவாகவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க யாருக்குமே எதுவுமே பண்ணதே கிடையாது. இந்த அவங்களோட குடும்பத்தை தாண்டி அந்த இந்த 10-15 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தை தாண்டி அவங்க எதுக்குமே யாருக்கும் நல்லது பண்ணது கிடையாது. ஸோ அதனால வந்து அவங்க வரதுக்கு எனக்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது.
5 வருஷம் ஆட்சியில வந்து அவங்களுக்கு அதிருப்தியே நிறையா இருக்கு. அதுல வந்து கடவுள் பக்தியை அவங்க வந்து சீண்டி பார்க்குறாங்க. அதுவும் ஒரு காரணம். கண்டிப்பா இதனுடைய தாக்கம் நிறையா இருக்கும்.
இதில் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து சொசைட்டியில் கொஞ்சம் மூவ் பண்ணுறேன். நிறையா சொசைட்டி ரிலேட்டடான ஒர்க்குங்கள், ஆலயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுறேன். எனக்கு நிறைய நண்பர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. திருப்பரங்குன்றத்துக்கு முன்னால் பாஜகவையும் நம்மளையும் கிண்டல் அடித்தோ இல்லை இந்துக்களை விளையாட்டாக பேசிகிட்டு இருந்தவங்க, தமிழ் உணர்வு அப்படின்னு சொன்னவங்களாம் கூட இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துக்கு அப்புறம் நம்மளை கொஞ்சம் ஏமாத்துறாங்களோ திமுகன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கு. டெஃபினட்டாக this will give a good result for NDA நினைக்கிறேன்.
சார், ஜனநாயகத்தை சீர்குலைச்சு நடந்துகிட்டு இருக்கானுங்க. இந்துக்களுக்கு ரொம்ப ரொம்ப விரோதியாக நடந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் முந்தானத்து கூட ஏதோ ஒரு இதுல யாரும் நம்ம உதயநிதின்னு இளம் பெரியார் வந்து சொல்லியிருக்காரு, நாங்களும் வந்து கிறிஸ்டின் தான், கிறிஸ்டினும் நாங்களும் ஒன்றுன்னு இருக்காரு. பாவம், இதெல்லாம் கேட்டால் கிறிஸ்டின் தற்கொலை பண்ணிக்கணும். இந்த மாரிலாம் இந்த மாரி இவெல்லாம் பேசுறதை கேட்டாலே இவனுங்க பண்ணுற ஊழல், இவனுங்க பண்ணுற ஏமாத்து, இந்த ஆட்சியில் இதுவரையிலும் நடக்காத அவல நிலைகள் எத்தனையோ சின்ன பசங்களை கற்பழிச்சு சின்ன சின்ன பொண்ணுங்களை சிதைக்கப்பட்டு சின்ன சின்ன மாணவர்கள், சின்ன வயசு பசங்களாம் இன்னைக்கு போதைக்கு அடிமையாகி அவன் சொல்கிறான் இன்னைக்கு நாங்களும் கிறிஸ்டினும் ஒன்றுனா, அப்போ கிறிஸ்டின்லாம் பாவம் இதை கேட்டு அவங்க எங்கே போய் பாவம் செவுத்துக்கு முன்னாடி ஒழிஞ்சிருக்காங்களோ, எங்கே ஒழிஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க, அப்போ அதை நீங்கள் செயல்படுத்தாம ஏன் பண்ணுறீங்க?
ஏன் செயல்படுத்த மாட்டீங்க? அப்போ வந்து ரெண்டு பேரும் மோத விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. சொல்றது புரியுதுங்களா? இதுதான் அரசியல். இப்போ உங்களை நான் ஆட்சி என்ன பண்ணுவீங்க? மூணாம் மனுஷனை கொண்டு விடுறதா? இவங்க வந்து சண்டை போட்டு அரசியல் இடத்த பாக்குறாங்க.
நம்ம இந்து மக்கள் இந்து மக்களுமே கண்ட்ரோலாக இருக்கணும். ஒரே மதம் ஒரே ஆளாக இருக்கணும். இறைவன் ஒருவன் தான். இல்லை இறைவன் அவரு வேற இவர் வேற. ஏன்னா அடிப்பட்டா ரத்தம் வருது, உனக்கு ரத்தம் எனக்கு ரத்தம் தான், அதே ரத்தம் வரப்பு உனக்கு இருக்க உறுப்புகள் தான் எனக்கு இருக்குது. எல்லா ஜாதியாருக்கும் மதக்காருக்கும் ஒரே.
அவங்க சிறுபான்மை ஓட்டுக்கோசரம் அவங்க பார்க்குறாங்க சார். அவங்க அது மட்டும் அகேன்ஸ்டாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இது கிடைக்காது. அதனால அவங்க அப்படி பண்ணுறாங்க. பட் ஆனால் அது அவங்களுக்கு தெரியும் நம்ம தப்பு பண்ணுறோங்கிறத அவங்களுக்கு.
சார், நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல், கேரளா நடந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து கம்யூனிஸ்ட் வந்து எப்போ ஆன்மீகத்தில் உள்ள மூக்க நுழைச்சாங்களோ அப்போவே அவங்களுடைய தோல்வி இதுவாச்சு. அதே மாதிரி வந்து திமுகவும் வந்து ஆன்மீகத்தோடைய இதுல வந்து மூக்க நுழைச்சிருக்காங்க, அவங்களும் படுதோல்வி அடைவாங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். நயினார் சொன்னது வந்து 100% கரெக்டுங்க. இது கேரளாவில் மட்டும் கிடையாது, இது ஏற்கனவே நம்ம நிறைய ஸ்டேட்டில் பார்த்துருக்கோம். இது வந்து இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்ததுக்கான ஒரு அறிகுறியாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து திமுக அவங்களையும் அறியாமல் நம்ம பிஜேபிக்கு நயினார் நாகேந்திரன் போகிற மக்களுக்கு வந்து உதவியாக இருக்காங்க இந்த கட்சி வளர்றது.
சார், இப்போ
திரு நயினார் நாகேந்திரன் சொன்னது வந்து 100% கரெக்ட். அதனுடைய பலன் வந்து ஆளுங்கட்சி வந்து இது பண்ணுவாங்க, ரியலைஸ் பண்ணுவாங்க.
சார் வரணும் சார், அதை தான் சொல்றேன். திருவனந்தபுரம் அந்த அந்த சைடில் இருக்க மக்கள்லாம் திருந்திட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களாவது திருந்துங்க. திருந்தி உங்களோட இந்து ஒற்றுமையை வலியுறுத்தி காமிங்க. வலியுறுத்தி காமிச்சாதான் திருவனந்தபுரத்துல நடந்த ஒரு விஷயம் இந்த இடத்துல நடக்கும். அவங்க திருந்திட்டாங்க. திருந்திட்டு எந்த உண்மையோ எது ஃபேக்டோ, எதுக்கு ஓட்டு போட்டா நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருப்போம், எதுக்கு போட்டா நல்லது நடக்கும், ஊழல் இல்லாத ஆட்சி எங்க நடக்கும்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த தமிழ்நாட்டு மக்கள் திருந்துங்க. நீங்க திருந்தினாதான் வருங்கால சங்கதிகள் எதிர்காலத்துக்கு எல்லாம் நல்ல திட்டங்கள் கிடைக்கும், மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நீங்க திருந்தவே இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி கோமாளி பைத்தியக்காரன் இவங்களோட ஆட்சி தான் திருப்பி திருப்பி அமைஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ஓகே சார், அதே மாதிரி வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா திமுக அரசு வந்து இந்துக்களுக்கு விரோதமா செயல்படுதா இல்ல இந்துக்கு ஆதரவா செயல்படுதா?
இதுல வந்து கேள்விக்கே இடம் கிடையாதுங்க. அவங்க என்னைக்குமே எதுக்குமே ஆதரவாக இருந்ததே கிடையாது. நான் முதலே சொன்ன மாதிரி தான், திமுக அப்படின்னாலே வந்து தீய சக்தி மட்டும்தான், இந்துக்களுக்கு எதிரான சக்தி மட்டும்தான். நீங்க எத்தனை இவங்க மந்திரிங்க நேரிலும் பேசியிருக்காங்க மதத்துக்கு எதிராக, நம்ம மதத்துக்கு எதிராக.
அவங்க பேசுனது மட்டுமே நம்ம எதிர்க்க நம்மளுடைய மதத்துக்கு எதிராக மட்டும்தான் பேசியிருக்காங்க இல்லையா? இதுவரையிலும் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை ஆதரவாக பேசி, ஏதாவது ஒரு கோயிலுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணி, இல்லை மக்களுக்கு கோயிலுக்கு போகிறவங்களுக்கு வர்றவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணி, எதுவுமே கிடையாது. நான் அவங்க இது இந்த கேள்வியே தப்பு என்ன கேட்டிங்கன்னா.
தமிழ்நாட்டில் ஹிட்லர் ஆட்சி நடக்குதுன்றது தான் ஒரே கருத்து. இது மீறி ஏதாவது சொல்லணும்னு எனக்கு தெரியல. ஹிட்லர் வந்திருக்காரு ஸ்டாலின்ற பேரில்.
ஆ சார்.
டிஎம்கேலாம் கம்பல்சரி வராது. காரணம் கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, மீடியாவில் எல்லாமே வந்து ஊழல்.